ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ஆந்தூரியம் பிளான்ட் தான் நட போகிறோம். அது எப்படி நடுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது ஒரு வீட்டிலேருந்து நான் எடுத்துகிட்டு வந்த செடி தான். இது ஆந்தூரியத்தில் ஒயிட் கலர். இன்னொன்று என்ன கலர்னு தெரியல, ஏன்னா அவங்க வீட்டில் வந்து இன்னும் பூக்கலை அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுலேருந்தும் ஒன்று நமக்கு ஒரு செடி தந்தாங்க. ஸோ இந்த ரெண்டு செடியும் நட போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம போகன்வில்லா பேப்பர் பூச்செடி இருக்குல்ல, காகித பூச்செடி, அதோட கம்பும் இருக்குது. அது இன்னும் நடலை. ஸோ இன்றைக்கி ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஆந்தூரியத்தை நடலாம் அப்படின்னு சொல்லி ஐடியாவில் தான் இருக்கிறேன். ஸோ இப்போ நம்ம வந்து ஆந்தூரியம் பிளான்ட்டை தான் நட போகிறோம். நம்ம வந்து ஆந்தூரியம் பிளான்ட் வந்து இப்போ நம்ம கடையிலலாம் பார்த்தோன்னா 250, 300 அந்த மாதிரிப்பட்ட ரேட்டில் தான் விற்றுட்ருக்குறாங்க. ஸோ நானுமே நிறைய நர்சரியில் கேட்டு பார்த்தேன். ஸோ இப்போ வந்து நமக்கு வந்து ஃப்ரீயாகவே ஆந்தூரியம் பிளான்ட் வந்து கிடச்சிருக்கு. ஸோ இந்த ஆந்தூரியம் பிளான்ட் நடுறதுக்கு வந்து நம்ம வந்து நார்மலான செடி நடுறதை விட வித்தியாசமான முறையில் தான் நடணும். ஸோ என்னடா செடி நட போகிறேன்னு சொல்லிட்டு செங்கல், தேங்காய் சவுரி இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா? நம்ம இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி செடி நட போகிறோம். இது வந்து நம்ம 2 லேயர் பாட் அதெல்லாம் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். ஆனால் இதில் தான் ஒரு செடி நட போகிறேன். இன்னொன்று வந்து நார்மலான ஒரு பாட்டில் நம்ம வந்து செடியை நட போகிறேன். இது என்னன்னாக்கி இந்த செடி நடுறதுக்கு நமக்கு வந்து மண் யூஸ் பண்ணக்கூடாது. மண் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். ஆனால் என்னென்னா அந்த தண்ணி வந்து தேங்காமல் இருக்கணும். அந்த மாதிரிப்பட்ட மண்ணை தான் நம்ம யூஸ் பண்ணணும். அதுவும் ஒரு லேயர் தான் யூஸ் பண்ணணும். ஸோ நான் வந்து ரிஸ்க் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மண்ணை யூஸ் பண்ணலை. ஸோ இந்த பிளான்ட்டில் வந்து தேவையில்லாத வேரெலாம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ஏன்னா பழைய வேரெலாம் இருக்கும்ல, சில வேர் வந்து நமக்கு வந்து உயிரில் அதை பார்த்தாலே நமக்கு உங்களுக்கு தெரியும் ரொம்ப காஞ்சி போயிருக்கும். அந்த வேரை எடுத்துகிட்டு நல்ல வேரை மட்டும் வச்சுக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து இந்த தேங்காய் மேலே இருக்கும்ல, தேங்காய் நார், தேங்காய் சவுரியோட இருக்கிறது, நாங்கள் வந்து தொண்டு கதம்பு அந்த மாதிரி சொல்லுவோம். அந்த இதை தான் ஃபஸ்ட்டு ஒரு லேயர் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் லைட்டாக நீங்கள் வந்து கொஞ்சம் செங்கலை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இடித்து எடுத்துக்கோங்க, அது போடுங்க. அப்படி இல்லைன்னா நம்ம தேங்காய் நார் போட்டாலே போதும். அதுக்கப்புறமா அந்த செடியை வச்சுட்டு அந்த செடியோட வேர் எல்லாமே நமக்கு தாங்கி நிற்கிறத மாதிரி கொஞ்சம் அந்த கல், இந்த தேங்காயில் உள்ள அந்த தொண்டு இதெல்லாம் போட்டுக்கோங்க. அப்புறம் மெயினாக இதுக்கு வந்து இந்த கறிக்கட்டை இருக்குல்ல, சார்கோலும் இதுக்கு வந்து போடலாம். ஸோ இன்றைக்கி சார்கோல் இல்லை. ஸோ அது கிடச்சுன்னா அதுக்கு மேலே போட்டு வைப்பேன். சார்கோல் வந்து நம்ம சும்மா மரக்கட்டையை எரிச்சாலே அதுலேருந்தே நமக்கு கிடைக்கும். ஸோ இன்றைக்கி வந்து இருக்க பொருளை வச்சு நம்ம செடியை நட்டாச்சு. இந்த செடிக்கு வந்து தண்ணி தேங்கி நிற்கவே கூடாது. மெயினாக நம்ம வந்து வெயில் படுற இடத்துல வைக்கவே கூடாது. நல்லா வெயில் பட்டுனா இந்த செடி வந்து பட்டு போகும், அந்த இலை ஒரு மாதிரி ஆகிரும். ஸோ இதை வந்து நம்ம இன்டோர்லேயும் வைக்கலாம், அவுட்டோரில் வைக்கலாம். அவுட்டோரில் எப்படி வைக்கணும்னா நமக்கு வந்து அந்த லைட்டாக அந்த ஷேடு தான் படணும், நல்லா வெயில் படக்கூடாது. அந்த மாதிரிப்பட்ட இடத்துல தான் வைக்கணும். இப்போ நம்ம வந்து ஒயிட் கலர் பிளான்ட்டை நட்டாச்சு. இனி நம்ம வந்து அந்த இன்னொரு கலர் என்ன கலர்னு தெரியாதுல்ல, அதையும் வந்து இதே மாதிரியே நம்ம வந்து கீழே தேங்காய் நார் வச்சுக்கணும். அப்புறமா நம்ம அந்த பிளான்ட்டை வச்சு கரெக்டாக நட்டு வச்சுக்கோங்க. இது பூத்ததுக்கு அப்புறமா இது எப்படி இருக்குது, இந்த செடி எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து தினமும் நம்ம தண்ணி ஊற்றணும். வெயில் படாத இடத்துல வச்சாலே போதும். ஸோ இப்போ நம்ம பிளான்ட் வந்து ரெடி ஆகியாச்சு. இனி பூ பூத்ததுக்கு அப்புறமா இந்த செடியோட அப்டேட் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். Thank you friends. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனல்.